வணக்கங்க. இன்றைக்கி கடைசியாக ஒரு கொய்யாக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே ரெண்டு காய் இருக்குங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. ரெண்டு காய் அறுவடை பண்ணியாச்சு. பிஞ்சும் பாருங்கள், ஒவ்வொன்று எடுத்திருக்கு, பூ ஒவ்வொன்று எடுத்திருக்கு. அப்புறம் இன்னொரு பிஞ்சு பெருசாக இருக்குது. ரெண்டு காய் இருக்குங்க. இப்போ சாப்பிட போகிறேன். எங்கள் பையன் வேறு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். பறிக்கிறதுக்கு பறிக்கிறதுக்கு போகிறோம். இது கட் பண்ணி விட்டுட்டுங்க. இந்த ஸ்வீட் லெமனு இது வந்து காயே உள்ளேயே ஒரு நெட்டுக்கு போயிட்டு இருந்துச்சா, கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ துள் தளிர் எடுத்துருக்கிறதெல்லாம் பூ வைக்கும்னு நினைக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு இருக்கான்னு சொல்லி ஒதுக்கிவிட்டு பார்த்தேன். பாருங்கள், ஒரு ரெண்டு கிழங்கு தெரியுது. இருங்க நல்லா காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு கிழங்கு நல்லா தெரியுது. இன்னும் நல்லா பெருசாகட்டும். அத் எல்லா செடியிலையுமே ஒதுக்கி விட்டு பார்த்தேன், கிழங்கு இறங்கியிருக்கு. ஏதோ ஒரு காலுக்குள்ளே வந்தால் கூட சந்தோஷம்தாங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.